தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டி என் பி எஸ் சி குரூப் நான்கு தேர்வுகள் நடைபெற்றன. இந்த நிலையில் ranipet மாவட்டம் முழுவதும் நூற்றி இருபத்தி ஓரு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு அதில் முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பேர் குரூப் நான்கு தேர்வினை எழுதினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி குரூப் நான்கு தேர்வு நடைபெறும் மையங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது குரூப் நான்கு தேர்வு எழுதுவதற்காக வருகை தந்தவர்களின் வருகை பதிவேடுகள் குறித்து அவர் ஆய்வு செய்தார். மேலும் தேர்வு விதிமுறைகளுக்கு உட்பட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள தேர்வு மையங்களுக்கான பாதுகாப்பு பணிகள் மற்றும் கண்காணிப்பு பணிகள் குறித்து ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார்.